யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் வண்ணார்பண்ணையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் நடராஜா அவர்கள் 21-9-2024 சனிக்கிழமை அன்று அன்னாரது இல்லத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் சின்னாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராஜதுரை நாகமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற வசந்த கோகுலம் லீலா அவர்களின் அன்பு கணவரும், இளங்கோ, மணிவண்ணன், தமயந்தி, ஜானகி, வாசுகி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ருனித்தா, விஜிதா, சிங்காரவேலன், பஞ்சகுமார், இராகுலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சோதியா, பாநிலா, இளமாறன், ஆதிகேசவன், குந்தவை, நிதுஷா, சௌமிகா, நிருத்திகா, பிரணவக்குமரன், சாரண்யா, சத்தியன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற அன்னலட்சுமி, இராதபுஷ்பம், விஜயலட்சுமி, காலம் சென்ற புஷ்பராணி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் கணேஷ் செல்வகுமார், பெராமகன் இந்திராணி. அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.